கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு 17:7 இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது இயேசு வந்து அவர்களை தொட்டு, எழுந்திருங்கள், பயப்படாதிருங்கள். இந்த சூழல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து 3 சீசர்களை கூட்டிக் கொண்டு போய் உயர்ந்த மலையில போய் தனித்திருக்கும்படி போனாராம். அப்போ அவர்களுக்கு முன்பதாக மறுரூபமானார் என்று வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இதை பார்த்துட்டு தான் அங்க ஒருவேளை எலியா, மோசே போன்றவர்களோடு பேசுகிறதையெல்லாம் அங்கே பார்க்க முடிகிறது. இதை கண்ட அந்த பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே உமக்கு ஒரு கூடாரம், அவருக்கு ஒரு கூடாரம், அப்படியே அவங்க சொல்லிட்டு வராங்க. அப்பதான் ஒரு சத்தம் வருது. 5ஆம் வசனத்துல, இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர் மேல் நிழலிட்டது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாக இருக்கிறேன். எத்தனையோ ஊழியர்கள் காரங்கள் இருந்தாலும் இன்னைக்கு ஊழியர்களுக்கு பிரியமா இருக்கிற மக்கள் தான் இருக்கிறாங்களே ஒழிய இயேசுவுக்கு பிரியமா இருக்கிற மக்கள் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அவர் சொல்றாரு பாருங்க, அந்த வார்த்தை மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. 7வது வசனத்துல, இயேசு வந்து அவர்களை தொட்டு எழுந்திருங்கள், பயப்படாதிருங்கள். நடக்கிற சம்பவங்களை எல்லாம் பார்த்த உடனே சீஷர்கள் அப்படியே பயந்து அப்படியே விழுந்துட்டாங்க. ஆண்டவர் அவர்களை தொட்டு தைரியப்படுத்துகிறார். ஏன் நம்மள நீங்க என்னைய புரிஞ்சது அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி அல்லல் தட்டாம அவங்கள தொட்டு எழுந்திருங்கள், பயப்படாதிருங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவர்களை தேற்றினார். சில நேரங்களில் சந்தேகத்தோடு நம்ம இருக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய சந்தேகத்தை தீர்ப்பவர் அவர். புரிந்து கொள்ளாத சில நிலைகள் வரும் பொழுதெல்லாம் புரிந்து கொள்ள வைப்பவர் அவர். சோர்ந்து போய் படுத்து கிடக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய சோர்வுகளை நீக்கி நம்மை தைரியப்படுத்துகிறவர் அவர். சரீர பலகீனங்களோடு கூட இருக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய பலகீனங்களை மாற்றி நம்மை பலப்படுத்துகிறவர் அவர். அதே போலதான் அவர்கள் சோர்ந்து கலங்கி பயந்து படுத்து கிடந்த சீஷர்களை தொட்டு தூக்கி எழுந்திருங்கள் என்று தைரியப்படுத்தினார். அதே ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, தொட்டு தைரியப்படுத்தின எங்கள் ஆண்டவர் இன்றும் ஜீவனுள்ளவராய் இருக்கிறீர். அதற்கு நாங்கள் எங்களை பாத்திரவான்களாக மாற்றிக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.